வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு நம்மளோட வினோத் இருக்கான். தத்துவ பேச்சில் என்ன டாபிக் கொண்டு வந்திருக்கான்னு பார்ப்போம்.
ம் மார்க்கெட்டில் ஒரு ஃபினாமினான் இப்பயும் பார்க்குறோம். What it is known as இப்பயும் வந்து ஃபாலோயிங் the க்ரௌடும்போம்.
ம்
மார்க்கெட்டில் வந்து ஏதாவது ஒன்று நடந்தால் எல்லாரும் விற்றா எல்லாரும் மார்க்கெட், அதனால தான் பிளட் ஆன் the streets, பயம் வந்தால் எல்லாரும் பேனிக் விற்கிறாங்கன்னு. பட் இது ஆக்சுவலாக ஒரு டீப் ரூட்டட் ஹியூமன் ப்ராப்ளம். இது க்ரௌட் மாப் பிஹேவியரையும் பார்த்துருக்கோம். யாராவது வெளில போனோன்னா எல்லாரும் பத்து பேர் ஒரு இது செய்கிறாங்கன்னா அதை அப்போஸ் பண்ணதுக்கு, அதை எதிர்த்து பார்த்து யோசிக்கிறதுக்கே நமக்கு த தெரிய மாட்டேங்குது. இல்லாட்டா நமக்கு ஒன்றும் தெரியாமல் இருந்தோம்னா அது அவங்களாம் செய்யறது ரைட்டாக இருக்கும், ஏன்னா நிறைய பேர் அதை சேர்ந்து செய்கிறாங்க, அதனால அது கரெக்டாக இருக்கும்னு போய் குதிக்கிறோம். ஏன் அப்படி மைண்ட் அப்படி இருக்குது? ஏன் நம்ம அந்த நேரத்தில் கொஞ்சம் யோசிக்க மாட்டேங்கிறோம்?
இது வந்து நீட்ஷா வந்து தரணும்.
ம்
நீட்ஷா ஃபஸ்ட்டு என்ன சொன்னான்னா, நீ இண்டிவிஜுவலாக என்ன பண்ண மாட்டியோ கூட்டத்தில் சேர்ந்தால் அதை செய்வ.
ம்
because your உங்களோட behaviour and act is hidden in the crowd. இந்த ரைட்டிங்கு, கல்லெடுத்து அடிக்கிறது, இதெல்லாம் நீ இண்டிவிஜுவலாக பண்ண மாட்ட. பட் ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டேன்னு வையேன், இது செய்யறது உனக்கு ரொம்ப ஈஸியாகிடும். இது வந்து what the Germans did to the Jews is the correct example.
ம்
So the madness of crowds. So when you join a part of a crowd, you lose your sense of judgment on what is right and what is wrong.
ம் ம் ஏன் அப்படி ஆயிடுதாண்ணா?
இதை வந்து ரெண்டு சைக்காலஜிஸ்ட் ஸ்டடி பண்ணி டன்னிங் க்ரூகர் எஃபெக்ட் அப்படின்னு கொண்டு வந்தாங்க.
ம் ம்
இதை நிறைய வாட்டி நான் இங்கே பேசியிருக்கேன்.
ம்
இது என்ன சொல்கிறதுனா, உனக்கு ஆப்வியஸாக தெரிஞ்ச விஷயத்தையே you don't want to differ from the crowd.
ம் ஏன் நீ ராங்காக இருப்பேண்ணா?
எதுக்கு வம்பு அப்படின்னு. அதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காக்காவை கருப்பு கலர் காக்காவை காமிச்சிட்டு பத்து பேர் அது வெள்ளை தான் சாதிப்பான். லெவன்த் ஆளை உள்ளே விட்டு அது என்ன கலர்னு கேட்டால் அவனும் வெள்ளம்மா, நோயிங் ஃபுல்லி வெல் அது கருப்புன்னு. ஏன்னா அவனுக்கு தெரியும் அது கருப்பு தான், எதுக்கு இது வம்பு, நம்ம எதுக்கு இதை வளரணுமே அப்படின்னு. இதை நான் எப்படி பர்சனலாக அனுபவித்தேன்னா, I have seen it in my own life. என்னோட தெரிஞ்சு சுற்றினவன் எல்லாருக்கும் தெரியும், demonetisation was a terrible idea.
ம்
But it was presented in such a simple manner that is, நான் பணத்தை யாருமே வாங்கலைன்னா அந்த அப்படி இல்லை, அந்த கேஷெல்லாம் அப்படியே போயிடும் அப்படின்னு,
நீ லஞ்சமே வாங்காமல் இருந்தேன்னா ஆ ஒரு நீ திருட்டு பணம் வச்சா எல்லாம் காணாமல் போயிடும்.
எல்லாம் காணாமல் போயிடும், எல்லாத்தையும் கொண்டு வந்து பேங்க்கில் கொடுத்தா நீ கணக்கு காட்ட முடியாது அப்படின்னு நீ வந்து ஒரு and it was very convincing. Out of ninety days, forty five days still people believed it. அதில் என்ன உங்களுக்கு தெரியலன்னா, the human mind is so innovative that will find ways to do it.
Correct.
One of the ways it did, என்ன பண்ணாங்க தெரியுமா? அவன் அவன் எம்ப்ளாயீஸுக்கு ஆறு மாதம் சம்பளத்தை முன்னாடியே கொடுத்துட்டான்.
லம்பா வச்சுக்கோ.
கொஞ்சம் கொஞ்சமாக மந்த்லி டிடக்ட் பண்ணிக்கிறான். இந்தா புடி ஆறு மாதம் சம்பளம். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணிட்டு போகிறான். வட்டி இல்லாத கடன் கொடுத்தாங்க. ரைட்டு, கோல்டாக மாற்றினாங்க. All the gold shops were open day and night. Now all these people went and dumped money into the bank. ஆமாம், நான் விற்றேன், என்கிட்ட கேஷ் இருந்தது, நான் கொண்டு வந்து கட்டினேன்.
அவன் கேஷ் இங்கேருந்து எனக்கு தெரியாது.
அது என்ன பஸ் விற்றான் கேஷு முன்னாடியே கலெக்ட் பண்ணிட்டேன் அன்றைக்கி முன்னாடியே.
ஆமாம். ஸோ ஃபுல்லாக ஃபெயில் ஆயிடுச்சு.
ஃபுல்லாக ஃபெயிலியர். இன்னிலேருந்து செல்லாது அப்படின்னா அப்போ உன் கையில் இருக்கிற கேஷை நீ வந்து செலவழிக்க முடியாதுன்னு நினச்சேன்.
ம்
அவன் அவன் என்னெல்லாமோ, and they gave you a time to deposit in the bank. இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் மார்ஜினில் கம்ப்யூட்டர்லாம் விற்றான், ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் இடத்துல.
ஏன் everyone want to get rid of cash
So original scheme என்னென்னா, ஒரு பர்டிகுலர் மந்த் எண்டு வரைக்கும் நீ வந்து பேங்க்கில் போடலாம் Without question.
without question asked.
அதுக்கப்புறம் நீ வந்து ஆர்பிஐயில் கொடுத்து மாற்றிக்கலாம். By the time the bank date முடியறதுக்குள்ளேயே RBI கொடுத்ததோட மேலே பணம் வந்துருச்சு. இன்னும் நேபாள் மற்ற ஊர்லெல்லாம் பணம் இருக்குது, அவன் வேற கொடுத்து மாற்றணும்.
எல்லா பணமும் ஓடி இருந்தது.
எல்லா பணமும் உள்ளே வந்துருச்சு. இன்ஃபேக்ட் ஆர்பிஐ வந்து எவ்வளோ பணம் இருக்குன்னு கூட சொல்ல முடியாது. பட் இது that is not important for the scheme. On day one all logical people thought it's a very simple scheme.
ம்
You can only deposit in bank. Bank உன்னை பிடிச்சிருவான்.
ஏன்னா முக்கால்வாசி பேர் வந்து நேர்மையான ஆளுங்க, அதனால அப்படி தான் அப்படி யோசிப்பாங்க.
அந்த நேர்மை இவன்லாம் எவனும் கிடையாது.
ம்
இருக்கிற மோஸ்ட் சிம்பிளஸ்ட் மேன் வரைக்கும் சேஃப்டி தான் பண்ணாங்க.
ம் Correct.
Mean not one guy kept the money. Everybody மெமரிக்காக கொஞ்சம் வச்சுட்டு இருந்தாங்களே தவிர முக்கால்வாசி பேர் கொண்டு போய் dumped it into the banking system.
Correct.
They exchange it. இப்போ நான் நேராக போட்டால் எனக்கு ப்ராப்ளம்னா இருபது பர்சன்ட் மார்ஜின் அட்லீஸ்ட் ஒரு ஆப்பிள் லேப்டாப் வாங்கிட்டு போகிறேன்ல நான்.
Correct.
So there are innovative ways of doing it. இது வரைக்கும் government is yet to say நாங்கள் நோட்டீஸ் அடித்து இன்கம் டேக்ஸ்லேருந்து எவ்வளோ பேரை பிடிச்சோன்னு.
சரி, அதை விடுங்க. ஏன்னா நம்ம உடனே ஒரேடியாக பாலிடிக்ஸ் போயிட்டோம்னு சொல்லுவாங்க.
ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, பாலிடிக்ஸ் இல்லை. The important thing is what believe people believed in that first forty five days.
Correct. But நீ
So nobody was willing to say it's wrong.
Correct.
ஸோ இதே ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு நான் பொலிட்டிக்கல் எக்ஸாம்பிள் நான் ஒன்று கேட்டுக்கிறேன். நம்ம கேலிலியோ கேலிலியோ இருந்தார். எவ்ரிபடி ஆ
அதுக்கு அதோட நான் சொல்கிறேன், கலீலியோட கதை இப்போ தான் நான் பார்த்துட்டு வந்தேன் போய்.
ம் அதான் ம்
Galileo Galileo the whole world knew that at that time, that is சூரியன் தான் சென்டரு, ஹீரோசென்ட்ரிக் வேர்ல்டு.
ம் ஆமாம்.
ஆனால்
ஒரு போப்பி சொன்னதுனால
ஒரு கிறிஸ்டியன் போப்பில் என்ன சொல்லிட்டான்னா, ஏர்த் ஏர்த் கடவுளே சொல்லிட்டாரு, ஏர்த்தை சுற்றி தான் எல்லாமே இருக்குது.
அவர் கடவுள் சொல்லியிருக்காரு. ஆமாம், எல்லாமே அப்படி தான் கடவுள் கிரியேட் பண்ணார் எல்லாத்தையும்.
அவன் எழுதினோன்னா அது வந்து ஹெரிசின்னு சொல்லி அவனை லைஃப் லாங் ஹவுஸ் அரெஸ்டில் வச்சுருந்தாங்க.
ம் ஆமாம், நீங்கள்லாம் பார்த்துருங்க அந்த
ஆமாம், இது அவன் மெடிஜிக்கு ரொம்ப க்ளோஸு.
ம் ம்
ஆனால் தி மூன்ஸ் ஆஃப் ஜூபிட்டரை he had named after the Medici family.
ஆமாம்,
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அவன் செத்தப்புறமா அவனுக்கு பரியல் கிரவுண்டே கிடையாது.
அது ஹீரோ ஆகிட போகிறாருன்னு.
இல்லை கிடையாது.
ம்
அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த inner chapel of the Medici இருக்குல்ல, அதில் ஒரு வால்ட்டில் மட்டும் அவனை பரி பண்ணி வச்சுருந்தாங்க.
ம் ம்
Till the last Medici decided enough hundred years after his death to bring the body out and make a final resting place with with a proper memorial.
ம்
And it took two hundred years later, இரநூறு வருஷம் கழிச்சு, finally said they formed a committee and that said Galileo is right. After three hundred, four hundred years after he died, after the man had landed on the moon, I think. So certain things we don't want to accept
right. So இதே வந்து இன்னொன்று ட்விஸ்ட் இதில் சொல்கிறேன் நான். எல்லாருக்கும் இப்போ தெரியும் உலகம் வந்து ரவுண்டு, ஒரு பந்து, it's floating இன் ஸ்பேஸ்ன்னு. ஆனாலும் எல்லாமும் நடந்து இன்னிய கூட எல்லாம் சயின்டிஸ்ட்லாம் சொல்லி பிறகு there is still ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் ஹியூமனிட்டி வந்து உலகம் வந்து ஃப்ளாட்டு, இவங்க பொய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி நம்புகிறாங்க? ஏன்னா
because you have to go, they they cannot see it.
ம்
You cannot comprehend. See, the world of is a sphere. You have to imagine.
ம்
The imagination plays a role.
ம்
But நான் பார்க்குற வரைக்கும், என் கண்ணு கெட்டின வரைக்கும் அது ஃப்ளாட்டாக தானே இருக்குது.
அதான் சொல்கிறாங்க.
நான் எதுக்கு ஒன்று பிலீவ் பண்ணும்ப்பா? இதோட நான் சொல்கிறேன், சார்ல்ஸ் டார்வினோட great grandson, great great grandson is a Catholic priest, and he says creation is right and evolution is wrong.
ம் கொல்லு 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 தாத்தா வந்து முட்டா பையன்,
முட்டா பையன். ம் Whereas you have drawn sixty-five generations back, there were two sisters. One sister became a chimp, another sister became a homo sapien. Whereas அறுபத்தி ஏழு தலைமுறைக்கு முன்னாடி போனேன்னா, ஒன்று வந்து ஒன்று வந்து சிம்பன்ஸ், ஒரு சிஸ்டர் சிம்பன்சியும் ஒரு சிஸ்டர் ஹோமியோசாப்பியனோட ஆன்சிஸ்டர்.
குரங்கா எடுத்து
அவ்வளோ தூரம் நம்ம ட்ரேஸ் பண்ணியாச்சு. And we can now trace அமீபாலேருந்து எப்படி ஹியூமன் பீயிங் வந்தோன்னு, எது எது அனிமல் எங்கெங்கே பிரான்ச் அவுட் ஆச்சுன்னு வரைக்கும் நம்மளால சொல்ல முடியும்.
கரெக்ட். ஸோ இதுமாரி நீங்கள் நிறைய எக்ஸாம்பிள் பேசியிருக்கோம். ஸோ ஆல்வேஸ் ஏன் நம்ம ஃபேக்ட்ஸ் நம்ம கிட்ட ப்ரெசென்ட் ஆகும்போது ஏன் நம்ம அதை வந்து பார்க்கறதுக்கு அக்செப்ட் பண்ணதுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
ஏன்னா because you do பயஸ் இல்லை, ஃபேக்ட்ஸு ஃபெய்த்து.
அது பயஸ்னாலையா? ஆ, ஓகே.
ரைட்டா? When the facts before you are wrong, and the facts change, you change your mind.
ம்
But how will you change your belief system?
அதுதான் கஷ்டம். So fact even if it goes against belief system, நம்ம பிலீஃப் சிஸ்டம் தான் பிடிச்சி வச்சுப்போம்.
எப்போ அப்படிதான்.
ஏன் அது வந்து? ஏன்னா நம்ம உலகத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் இருக்க பயத்தில் அப்படி பிடிச்சிக்கிறோமா?
அன்சர்டனிட்டி தானே.
ஓகே,
சி பை ஏன் கடவுள் நம்பிக்கை இருக்குது?
நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது.
எனக்கு தெரியாது.
அதான் இதை ஒரு ஃபேமஸ் சயின்டிஸ்ட் ஒருத்தர் சொன்னார், இல்லை மேத்தமெட்டிஷியனா?
பாஸ்கல்.
ஆமாம், why take the chance?
Why take the chance? அதே தான் இது. பட் நான் இன்னும் அழகாக சொல்கிறேன்.
ம்
If you can not tolerate the pain of uncertainty, you want to take relief in God, because the uncertainty is uncertainty is too much for you to take.
ம் ம் correct. ம் ஆனால் நம்மளை உடனே நீங்கள் அப்படி சொன்னால் உங்களை காம்யூனிஸ்ட்னு சொல்லிடுவாங்கல்ல. நீங்கள் காங்கிரஸ் தான்.
இது இது வந்து காங்கிரஸும் பிஜேபியும் இல்லை, இது it is what you think.
ஆ,
அப்படி பார்த்தீங்கன்னா பால் தாக்கரே ஒரு atheist, Hindu Shiv Sena leader Bal Thackeray ஒரு ஏத்திஸ்ட், வீர் சவாக்கர் ஒரு atheist.
correct. ம் ம் So two separate things எல்லாம்.
So they're two separate things. எதுக்கு நான் இவங்க ரெண்டு பேரும் சொன்னேன்னா, இவங்க தான் ஹிந்து ஹிருதய் சம்ராட்டோட ரெண்டு பெரிய பெரிய ஐகான்ஸ் இவங்க.
லீடர்ஸ்.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, பிலீஃப் வேறு, ஃபேக்ட்ஸ் வேறு.
ஸோ பிலீஃப்ஸ் நீங்கள் தனியாக
இந்த beliefs is comes because you are not able to deal with uncertainty.
புரியுது
It is very difficult. என்னாலேயே அன்சர்டனிட்டி ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே டீல் பண்ண முடியாது. So you take refuge in God.
புரியுது. நாங்கள்லாம் உங்கள் உங்ககிட்ட ரெஃப்யூஜ் எடுத்துக்கிறோம்.
என்கிட்ட ரெஃப்யூஜ் எடுத்துக்கணும். But what I'm trying to say is, இதுதான் எக்ஸாம்பிள்.
<laughs> புரிஞ்சிடுது.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது R B I registration இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.